அதை பற்றி கவலைப்பட வேண்டியது அந்த கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு. இதில் நாம் எங்கே வர்றோம்? திருமணம் திடீர்னு நடந்ததுன்னா கூட ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். நிச்சயதாம்பூலம் நடந்திருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? இரு வீட்டார் சம்மதத்தோட எல்லா வேலையும் நடக்குது. அவர் திருமணம் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு தைரியமாக நிற்கிறார். அந்த உறுதியை கூட சில சமயங்களில் அவங்கள காப்பாற்றிடலாம். பாரதி சொன்னார் தெரியுமில்ல, காலா என் எதிரில் வாடா உன்னால் காலால் உதைக்கிறேன் போடா அப்படின்னா. அந்த தைரியம் இருந்ததுன்னா தப்பிக்க முடியும். அந்த பொண்ணுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அந்த பொண்ணு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுதுமா, நாம ஏம்மா அதை தடுக்கணும்? அந்த பெண்ணினுடைய அரவணைப்புலையும் பாதுகாப்புலையும் அந்த பையனுடைய ஆயுள் நீடிக்கலாம் இல்லையா? இந்த ரெண்டு ரெண்டு பார்த்தீங்கன்னா மேலே ஏறவே முடியாமல் ஒன்று காலை ஒன்று பிடிச்சிக்கிட்டு இந்த மனப்பான்மை தான் மனிதர்களுக்கு. நெப்போலியனை திட்டுறதுல என்ன இருக்குது? நெப்போலியன் மேலே தப்பு இல்லை. அவர் சொல்லாமல் பண்ணாருனாக்கா குற்றம். உங்களுக்கும் எனக்கு தெரிஞ்சிருக்குமோ, அந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சிருக்காது. அது
Yellow Bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட dr.Kantharaj அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார். சார், இப்போ சில தினங்களாவே சோஷியல் மீடியால பரவலா பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கிறது நெப்போலியன் அவர்களுடைய மகனுடைய நிச்சயதார்த்த புகைப்படம் தான் சார். அதை சிலர் வந்து பாராட்டினாலும் சிலர் வந்து வன்மையா கண்டிக்கிறாங்க. அவரே உடம்பு சரியில்லாதவர், அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு பொண்ணோட வாழ்க்கையவே நாசம் பண்ண பாக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இதில் நாம் தலையிடுறதுக்கு என்ன இருக்குதுங்கிறது தான் என் கேள்வி. அதை பற்றி கவலைப்பட வேண்டியது அந்த கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு. இதில் நாம் எங்கே வர்றோம்? இதில் வந்து எப்போ நம்ம தலையிடலான்னாக்கா, அந்த ம நெப்போலியனுடைய மகனுக்கு இருக்கிற அந்த நோய் அப்படிங்கிறத வந்து அந்த பெண்ணுக்கு தெரியப்படுத்தாமல் அவர் திருமணம் செய்யறதா இருந்தாக்கா அது ஏமாற்றி பண்ணுறாருங்கிற பாயிண்டில் நம்ம போகலாம். அந்த பெண்ணுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு பிரபலமானவர், ஒரு நெப்போலியன் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை. அமைச்சராக இருந்தவர், நடிகராக இருந்தவர், ஒரு பிரபலமான மனிதர். அவருடைய குடும்பத்தில் இருக்கிற விஷயம் தெரியாமல் இருந்திருக்காது, தெரிஞ்சு தான் இருக்கும். தெரிஞ்ச அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க வருதுன்னா அவங்க பெண்ணுடைய பெற்றோர்கள்லாம் சம்மதத்தோடு தான் இந்த கல்யாணம் நடக்குது. அப்படி தான் நிச்சயம். நிச்சயதாம்பூலம்னாவே என்ன அர்த்தம்? திருமணம் திடீர்னு நடந்ததுன்னா கூட ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். நிச்சயதாம்பூலம் நடந்திருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? இரு வீட்டார் சம்மதத்தோட எல்லா வேலையும் நடக்குது. அவங்க சொந்தக்காரர்கள்லாம் வந்திருப்பாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு. அப்படி இருக்கும்போது யாராவது சொல்லியிருக்க மாட்டாங்களா? சொந்தக்காரர்களோட ஒப்புதலோடு பெற்றோர்களோட ஒப்புதலோடு நடக்கிற ஒரு விஷயத்தில் நாம் தலையிட்டு பேச வைத்துக்க என்ன இருக்குது? இந்த வியாதியை பற்றி ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கலாம். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தான் அந்த குடும்பம் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் நாம அதை பற்றி கவலைப்படணும்? அவ்வளோதான் என்னுடைய பாயிண்ட்.
சார், ஆக்சுவலி அவருக்கு என்னதான் சார் பிரச்சனை? எதனால அவர் இப்படி இருக்காரு?
எனக்கு சொன்ன தகவல் வந்து உண்மையாக இருந்ததுன்னா சூடோ மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபின்னு ஒரு நோய். அது வந்து மரபணுக்கள்லேயே வர்றது, குரோமோசோம்ஸ் அதுலேயே வர்றது. தவிர அதை குணப்படுத்துறதுக்கு எங்கள் ஆங்கில மருத்துவத்தில் ஒன்றும் இது இல்லை, வழி இல்லை.
வேறு சிஸ்டத்தில் ஏதாவது இருக்குதாங்கிறது எனக்கு தெரியாது. யுனானிலேயோ ஆயுர்வேதாவிலையோ சித்தாவிலையோ எதுலேயோ ஹோமியோபதியிலையோ இருக்கலாம். எங்கள் சிஸ்டத்தில் அதுக்கு ஒன்றுக்கு வழி கிடையாது. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். குணப்படுத்த முடியாது. ஆயுட்காலம் மிக குறைவு. இதெல்லாம் ஏன் சொல்கிறதுக்கு நான் தயங்குறதுக்கு என்ன காரணம்னா, ஒருவேளை இந்த வீடியோவை வந்து அந்த மணமகன் பார்த்தாருன்னு வச்சுங்க, அவருக்கு அந்த நோயாளிக்கு ஒரு பெரிய செட்பேக்கை உண்டாக்குமில்ல. வாழணும்னு நினைக்கிற ஆசையோடு அவர் திருமணம் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு தைரியமாக நிற்கிறார். அந்த உறுதியை கூட சில சமயங்களில் அவங்கள காப்பாற்றிடலாம். பாரதி சொன்னார் தெரியுமில்ல, காலா என் எதிரில் வாடா உன்னால் காலால் உதைக்கிறேன் போடா அப்படின்னார். அந்த தைரியம் இருந்ததுன்னா தப்பிக்க முடியும். பல சமயங்களில் எங்கள் மருத்துவத்திலே நான் சொல்கிறேன், நாங்கள் கொடுக்குற மருந்தில் தப்பிச்ச குணம் ஆனாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நான் கொடுக்குற நம்பிக்கை, என்னை பார்த்தோன்னே உங்களுக்கு வர நம்பிக்கை, அந்த டாக்டர் அப்பா அவர் பார்த்தாவே கண்டிப்பாக குணப்படுத்திடுவார், அந்த நம்பிக்கை பாதி. அதுக்கப்புறம் நான் வந்து ஏதோ ஒரு மருந்து கொடுக்குறேன், டாக்டருக்கு பார்த்து கொடுத்துருக்காரு, அந்த மருந்து கண்டிப்பாக நமக்கு வேலை செய்யும். ஃபெய்த் ஹீலிங்னு பேர். நம்பிக்கையின் காரணமாக குணமடைகிறார். அதுதான் மெயின். இப்போ நான் வந்து இருக்கிறேன், என்னை பார்க்குறாரு, யாரா ஒரு கட்டு நான் இது உட்காந்துட்டு என்ன வைத்தியம் பண்ண போகுது, இது என்னத்தான் கொடுத்துச்சோ என்ன இளவோ அப்படின்னு நினச்சாக்கா, நான் உலகத்தில் இருக்கிற மிகச்சிறந்த மருத்துவத்தை கொடுத்தா கூட வேலை செய்யாது. பேஷனுடைய மனநிலை, சைக்காலஜி, அது மிக மிக முக்கியம். அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துறதுனால தான் நாங்கள் எங்கள் மாதிரி டா டாக்டர் தொழிலில் இருக்கவங்களாம் டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒரு கண்ணியமான தோற்றத்தோடு உட்கார வேண்டிய கட்டாயம் என்னன்னா, நோயாளி பார்த்த உடனே டாக்டர் மேலே நம்பிக்கை வரும். அதுதான் ஒரு அன்னைக்கு ஆழ்வார்கள் அழகாக சொல்கிறாங்க, வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளா காதல் நோயாளன் போல். கத்தியில் போட்டு அறுக்கிறான், சேத்தைக்கிறான், நெருப்பு வச்சு சுடுறான், இவ்வளவு பண்ணாலும் அந்த மருத்துவன் மேலே மாளா காதல். அவ அப்படியே ம டாக்டர்னா டாக்டர் டாக்டர்னு உயிரை விடுறான் பார். அது மாதிரி பெருமாளே உன்னை நான் கும்பிடணுங்கிறார் அந்த ஆழ்வார். அது மாதிரி ஒரு டாக்டரை பார்த்தோன்னே அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் அவங்கள காப்பாற்றும். இப்போ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது இது இதை பற்றி அதிகமாக நான் விரிவான விளக்கங்கள் நான் கொடுக்குறேன்னு வச்சுங்க, அதை அவர் பார்க்குறாரு, அவருக்கு இருந்த நம்பிக்கையெல்லாம் தகர்ந்து போகலாம். இதுவே அவருடைய ஒரு பின்னடைவுக்கு காரணமாக கூட இருக்கலாம். அதனால தான் நாங்கள் இதை பற்றி சில பேர் கேட்டபோது நான் வந்து அதிகமாக பேசுறதுக்கு விரும்பலை. இதில் முக்கியமான பாயிண்ட்டு, பெண்ணை நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்க. அந்த பெண்ணை ஏற்றுக்கொண்ட பிறகு நாம் அதை எதிர்த்து பேசுகிறதோ அதை அதுக்கான விளக்கங்கள் கொடுத்து அந்த பெண்ணுக்கு த அதிகாரம் மூட்டுறதோ தேவையில்லைங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது.
என்ன சொல்றாங்க சிலர் அப்படின்னா, அவங்க பணத்துக்காக மட்டும்தான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்காங்க அப்படின்ற மாதிரி கூட சிலர் பரவலா கருத்துக்களை சொல்றாங்க.
இருக்கலாம் இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாது? ஒரு பெரிய பெரிய க கிழவனுங்களை சின்ன பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்கம்மா. என்ன நம்பிக்கைன்னா, அவன் கிழவன் சீக்கிரம் மாட்டே போட்டுருவான், அப்புறம் சொத்தை எடுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம வேணுங்கிற பையன் பையனுங்களோட ஜாலியாக இருக்கலாங்கிற ஒரு இது இருக்குது. அதுதான் கிகோலோங்கிற பேர், பணக்கார கிழவர்கள். அதே மாதிரி பணக்கார ப பெண்கள், கிழவிகள், அவங்கள வந்து ஒரு செட்டு போய் இது இது பண்ணி இது பண்ணுவாங்க. இந்த கிழவி கூட ஏன்டா சுற்றுறா, மண்டை போட்டுருவா, தீ உடனே நம்ம அந்த சொத்தை அடிச்சிடலாங்கிற பிளான். இதை வந்து அமெரிக்கன் கிகோலோஸ்ன்னு பேர் அவங்களுக்கு. இதெல்லாம் உண்டு. இது எல்லா கா எல்லா கா இதுலையுமே உண்டு. ஒரு சினிமா வந்ததுமா, அந்த மனிதன்ற படம், அந்த காலத்தில் டி கே சகோதரர்கள் நடிக்கப்பட்ட படம். அதில் வந்து வயசானவனை ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்குவான். அது வந்து அவளை சமூகத்தில் அவளை வந்து ஒரு கிழவன் பொண்டாட்டி கிழவன் பொண்டாட்டின்னு எங்கே பார்த்தாலும் என்கிட்ட கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுதான் கதை பூராவுமே. அவன் கிழவனை கட்டிக்கிட்டு அவர் அவ அவ என்ன அதுக்கான ஆயிரக்கணக்கான விளக்கங்களை கொடுப்பாங்க. அந்த கதையே அதுதான். அது மாதிரி அந்த காலத்துலலாம் வந்திருக்குது. க க கிழ ஒரு காலத்தில் என்ன ஆச்சுன்னா, சாரதா சட்டம்னு ஒரு சட்டம் வர்றதுக்கு முன்னாடி, இது கொஞ்சம் பிசைஸ் the point நான் போகிறேன், சின்ன பொண்ணுங்களுக்கு வந்து கிழவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அதாவது வயசுக்கு வராத பெண்களையே, ஒரு பத்து வயசு எட்டு வயசு பெண்களையே கல்யாணம் பண்ணி, அதுதான் குலதெய்வம்னு ஒரு படம் வந்தது. அந்த குலதெய்வம் படத்தில் அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்யலான்னு முடிவு எடுக்கும்போது அவன் அப்போ தான் சொல்லுவாங்க, அவர் பால்ய விதவை, அவன் சின்ன பொண்ணாக இருக்கும்போதே கல்யாணம் விதவை ஆகிட்டாங்க. அதுதான் கதை. ஏவிஎம் எடுத்த படம் மிக, அதுக்கப்புறம் அந்த கல்யாணம் நடக்கும். அது அதெல்லாம் அந்த காலத்தில் நடந்தது. அப்புறம் தான் சாரதா சட்டம்னு ஒரு ஒரு கேஸு வந்து பிரிட்டிஷ்காரர்கள் தான் அதை தடுத்தாங்க. பால்ய விவாகத்தை பதினாறு வயசு வயசு வரதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணால் பெற்றோர்களுக்கு இது பண்ணாங்க. அரசாங்க சட்டம். பெற்றோர்களுக்கு இது பண்ண அப்புறம் தான் அதை அடங்குச்சு. அது அதெல்லாம் ஒரு அளவு. இதெல்லாம் வந்து பல சமுதாய சீர்திருத்தங்களை தாண்டி தான் வந்துருக்கு. இப்போ இந்த பெண் வந்து பணத்துக்காக கட்டியிருக்குதுன்னாக்க வா what is wrong in சாதாரணமாக நடத்துகிற திருமணங்களில் மாத்திரம் என்ன பணத்தை தானே பார்க்குறீங்க? என்ன வரதட்சணை கேட்கலையா உங்களை? பொண்ணுக்கு என்ன நகை போடுற கேட்கல? பணத்துக்கு தானே பையன் கட்டிக்கிறான். அப்போ பொண்ணு கட்டிக்கிட்டா என்ன பணத்துக்கு? அதையே தப்பாக சொல்கிறீங்க. இந்த கேள்வி கேட்குறவங்கெல்லாம் எரிச்சல்ல பேசுகிறாங்கன்னு வேணா தான் நம்ம சொல்லலாம். இதில் என்னன்னா, இந்த மாதிரி திருமணங்கள்ல அந்த பணத்துக்காக கட்டிக்குதுங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம், ஒரு பெரிய விளம்பரம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருக்கலாம். இல்லாட்டி சில பெண்களுக்கு வந்து இது மாதிரி சில ஆண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு வாழ்வு கொடுக்கணுங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கும். இது என்னுடைய குடும்பத்தில் நடந்திருக்கு. ஒரு சொந்தக்கார பையன், ரொம்ப என் சகோதரி பக்கத்தில் ஒரு சொந்தக்கார ப சொந்தக்கார, அவன் ஒரு விபத்தில் அவனுக்கு வந்து கா ரெண்டு கால சுவாதீனம் இழந்துருச்சு. ஆனால் அதே சமயத்தில் உடல் உறவுக்கு அவனை இதாக இருந்தான், த அவனால் முடியும். அது மாதிரி இருந்தபோது அப்போ தான் இன்டர்நெட்லாம் வந்த புதுசு. இவன் இன்டர்நெட்டில் எல்லாம் போட்டு தன்னை பற்றி எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தபோது அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பெண் அதை பார்த்துட்டு இவனுக்கு ரெகுலராக இன்டர்நெட்டில் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருந்து ஓகேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட்டிகிட்டு போயிடுச்சு. இப்போ அமெரிக்காவுக்கு போய் பார்த்தா பத்து வருஷமாக அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. அப்போ அந்த பெண்ணுக்கிட்ட கேட்டோம், அம்மா நீ அங்கே கூட்டிகிட்டு போய் அவளை நடுத்தரவில் விட்டுறாத, எதுவாக இருந்தாலும் நீ உன்னுடைய எண்ணத்தை சொல்லிவிடு அப்படின்னு நாங்கள் கேட்டோம். உண்மையாகவே நான் ஆசைப்பட்டு தான் கூட்டிகிட்டு போகிறேன், அவனுக்கு நான் வாழ்வு கொடுப்பேன்னு சொல்லி பத்து வருஷமாக சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
இப்போ அவங்க விஷயத்துல வந்து அவரால் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருக்க முடியும். ஆனா இவங்க கண்டிஷன்ல வந்து பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருக்க முடியாதுல்ல சார்?
அதைத்தான் நான் வந்து இதை அதிகமாக டீல் பண்ண வேணாம்னு பார்த்தேன். சூடோமஸ்குலர் டிஸ்ட்ரோஃபியா இருந்ததுன்னா இல்லற வாழ்க்கைக்கு லாய்க்காக இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம சொல்லும்போது இந்த பதிவை பார்க்குற அந்த இளைஞனுக்கு பாதிப்புகள் வரலாம். அதை அதெல்லாம் யோசனை பண்ணி தான் நான் தயங்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் இதெல்லாம் சொல்லாமல் இருந்திருக்க மாட்டாங்க, சொல்லாமல் இருந்திருக்கும், சொல்லித்தான் அவங்க பண்ணுவாங்க. இதையும் தாண்டி தான் அந்த திருமணம் நடக்குங்கிறது என்னுடைய உறுதியான நம்பிக்கை.
வெளிநாட்டுல இருந்து இந்தியா கூட அவரால் ஃப்ளைட்ல டிராவல் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு உடம்பு ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்றாங்க.
ட்ராவல்லாம் பண்ணலாம், ட்ராவல்லாம் பண்ணலாம். ஆனால் வீல் சேரில் தான் வரணும், அப்படியே உக்காந்து தான் இருக்க முடியும், நடக்க முடியாது, இது பண்ண முடியாது. அதாவது அப்படி உக்காந்தாங்கன்னா அப்படியே இப்படி குனிஞ்சு இப்படி இது முழங்கால் போட்டு நாய் மாதிரி நாலு காலில் நின்று அப்புறம் த தவழ்ந்து எந்திரிக்கணும், அவ்வளோ வரும். இது நாலு வயசு அஞ்சு வயசுலேயே அது வந்துடும். அதுக்கப்புறம் அது இதில் என்ன வேடிக்கை, இது ஒரு கொடுமைன்னா ஆண்களுக்கு மட்டுமே வரும், பெண்களுக்கு இது அதிகமாக வர்றதில்லை.
பெண்களுக்கு இந்த நோய் பாதிக்காது.
ஆண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதில் அந்த குடும்பத்தில் ஆணாக பிறக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நாலு நாலு ஆண் குழந்தை பிறகுதுன்னு வச்சுங்க, நாலு ஆண் குழந்தைக்குமே அந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா பார்த்துருக்கோம். இப்போ நாங்கள் அதை அதிகமாக பார்க்குறதில்ல. என்ன காரணம்னா, கர்ப்பம் தரித்த உடனே இப்போ ஜெனட்டிக் கவுன்சிலிங் ஒன்று வச்சுருக்கோம். ஜெனட்டிக் கவுன்சிலிங்கில் வந்து அந்த க க கர்ப்பம் தரித்த தாயினுடைய இதை வந்து ரத்தத்தை எடுத்து அந்த குழந்தையினுடைய இதை செக் பண்ணுறாங்க. குரோமோசோமெல்லாம் என் பேட்டர்னா எப்படி இருக்குதுங்கிறத பார்த்துட்டு க்ளீனாக சொல்லிடுறாங்க. இந்த குழந்தை சிவப்பாக இருக்கும், கருப்பாக இருக்கும், தலைமுடி இந்த மாதிரி இருக்கும், சுருட்ட முடியாக இருக்கும், கோர முடியாக இருக்கும், கை கால் இப்படி இருக்கும், இந்த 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 இந்தந்த வியாதியெல்லாம் இந்தந்த வயசில் வருங்கிறத அப்படியே வந்து ஜாதகம் மாதிரி கணிச்சு கொடுத்துட்றாங்க. அப்போயே அவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, இது ஊனமாக பிறக்குமா பிறக்காதான், நல்லபடியாக பிறக்குமாங்கிற அந்த டீட்டெயிலும் கொடுத்துட்டு, ஒருவேளை ஊனமாக பிறக்கும், ஏதோ குறைபாடுகளோட பிறக்கும்னாக்கா அந்த கவுன்சிலிங் கொடுத்துட்றாங்க. இந்த குழந்தை வேண்டாம் உங்களுக்கு, அல்லது நீங்கள் தொடர்ந்து கர்ப்பத்தை வந்து தொடர்ந்து இது பண்ணி குழந்தைய பெற்றுக்குங்க அப்படிங்கிற ரெண்டு அட்வைஸும் கொடுக்குறாங்க. இன்றைக்கி அதெல்லாம் இருக்கிறதுனால இந்த ஜெனட்டிக் கவுன்சிலிங் வந்ததுனால தான் இன்றைக்கி ஊனமுற்ற குழந்தைகள் பிறக்கிறது நம்ம நிறைய குறைச்சிருக்கிறோம். இது வெளிநாடுகளில் வந்து இது ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்குது. இங்கே அது இன்னும் சரியாக வரல, ஆனால் வந்துருச்சு. அதனால தான் இன்றைக்கி நீங்கள் வந்து அந்த ஊனமுற்ற குழந்தைகள் பிறக்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சதுக்கு காரணம் ஜெனட்டிக் கவுன்சிலிங் போகிறாங்க. ஆன்டிநேட்டல் செக்கப், அதாவது கர்ப்ப காலத்தில் மருத்துவர்களை பார்த்து அந்த சோதனையெல்லாம் பண்ணிக்கிறதுல இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கிற அட்வான்டேஜ். இதெல்லாம் அவங்க பண்ணி இருக்கணும். நெப்போலியன் தன்னுடைய மனைவியை பிர கர்ப்பமாக இருக்கும்போது ஜெனட்டிக் கவுன்சிலிங் பண்ணி இருந்தால் இந்த குழந்தை பிறப்பதை தவிர்த்திருக்கலாம். ஆனால் சரிப்படுத்த முடியாது. இந்த குரோமோசோமல் டிஃபெக்டை வந்து கரு கருவில் கண்டுபிடிச்சோம்னா அந்த கருவை அழிக்கத்தான் முடியுமே ஒழிய அந்த கருவில் இருக்கிற அந்த குறைபாட்டை சரிப்படுத்த முடியாது. அதுதான் இதில் இருக்கிற பிரச்சனை.
இப்போ நெப்போலியன் அவர்கள் வந்து அவர் பையனை ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்குறாரு, அவருக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்றாரு அப்படின்ற மாதிரியான செய்தி எல்லாமே நம்மளால பார்க்க முடியுது. இவ்வளோ பத்திரமா அவரை பார்த்துக்கிறதுக்கு செலவு பண்றதுக்கு அவர் என்ன அவருக்கான வருமானம் வரும்னு நினைக்கிறீங்க சார்? இப்போ சமீப காலங்களா அவரை பெருசா படங்கள்லயும் பார்க்க முடியறது இல்ல.
இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாது. அவர் அமைச்சராகவும் இருந்திருக்காரு, ஞாபகம் இருக்குதா? என்ன அமைச்சராக இருந்தவங்களாம் வந்து சாதாரண வந்திருப்பாங்களா? அவர் அவர் என்ன பெரிய பதவியில் ஒன்றிய அரசில் அமைச்சராக இருந்தவருமா? சட்டமாக தமிழ்நாட்டு இதாக இல்லை, ரெண்டு தடவை எம்ஏ சினிமாவில் வந்து நல்லா பெரிய ஸ்டாராகவே இருந்தவர். ரஜினிகாந்த் படத்திலலாம் நடித்தவர், பெரிய ஸ்டாராகவே இருந்தவர். அப்படியெல்லாம் இருக்கும்போது வந்து பணத்துக்கு பஞ்சமாக இருந்திருக்குமா? அதெல்லாம் பொருளாதாரத்தில் அவருக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. பொதுவாக ஒரு குடும்பத்தில் ஒரு ஊனமுற்ற குழந்தை பிறந்ததுன்னா பெற்றோர்கள் வந்து அந்த ஊனமுற்ற குழந்தைக்கு மேலே தான் அக்கறை அதிகமாக செலுத்துவாங்க. அது நம்ம பேரண்ட்ஸ் சைக்காலஜி. மற்ற பசங்களை விட ஊனமுற்ற குழந்தை மேலே அவங்களோட பாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சொந்தக்காரரெல்லாம் சொல்லுவாங்க, இது சரி வராது, இந்த குழந்தைய விட்டுரு, இது பண்ணிட்டுலாம் சொல்லுவாங்க. ஏற்றுக்கவே மாட்டாங்க. அந்த குழந்தை நல்லா இருக்கணுங்கிறதெல்லாம் அவங்க கண்ணு கருத்துமாக இருப்பாங்க. இது எல்லாம் நான் என்னுடைய இப்போ என்னுடைய நோயாளிகள் அவங்கக்கிட்டையும் பார்த்துருக்கேன், என்னுடைய குடும்பத்திலையும் அதை நான் பார்த்துருக்கேன். அபரிமிதமான இது க க இது பாசத்தையும் அக்கறையும் வந்து அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தான் அவங்க காட்டுவாங்க. அதுதான் பேரண்ட் சைக்காலஜி. நெப்போலியன் பொறுத்தவரையிலும் பணத்துக்கு அவருக்கு எந்த பஞ்சமும் இருக்காது. பொருளாதார இதை வசதியை வச்சுக்கிட்டு நம்ம ஜெ சரிப்படுத்த முடியும்னு அவர் நினச்சிருக்கலாம். அது அது அது
சார், இப்போ நிச்சயதார்த்தம் நடந்த புகைப்படம் வெளியானதுக்கே எல்லாரும் பரவலா இதை பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க, கருத்துக்களையும் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பலரும் இதை பத்தி பேசுறதுனால இந்த கல்யாணம் தடைப்படுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா?
தடைப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அந்த பெண் சரின்னு அக்செப்ட் பண்ணதுக்கு பிறகு அதை ஏன் தடை பண்ணணும்? நீங்கள் அந்த பொண்ணுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அந்த பொண்ணு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுதுமா, நாம ஏன் அதை தடுக்கணும்? அந்த பெண்ணினுடைய அரவணைப்புலையும் பாதுகாப்புலையும் அந்த பையனுடைய ஆள் நீடிக்கலாம் இல்லையா? ஏன் அதை தடுக்கிறீங்க? அந்த ஆங்கிள் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? உங்கள் புத்தி அதை எப்படியா நிறுத்தி பண்ணணும், அப்படி தானே போகுது. இதை தான் நான் நம்ம அந்த மென்டாலிட்டி. இந்த நண்டு வந்து உருப்படாமல் போகிறதுக்கு காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நண்டு எப்படியாவது அந்த சேத்துக்குள்ளார இருந்து வெளியில் வந்து எப்படியாவது பிடிச்சி மேலே போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும். அடுத்த நண்டு அதை பார்த்துட்டு அது பின்னாடியே வந்து அது காலை பிடிக்கும், அது காலை பிடிச்சி அதையும் பிடிச்சிக்கிட்டு எடுத்துக்கிட்டு கீழே விழுந்துடும். ஆக இந்த ரெண்டு நண்டு பார்த்தீங்கன்னா மேலே ஏறவே முடியாமல் ஒன்று காலை ஒன்று பிடிச்சிக்கிட்டு இந்த மனப்பான்மை தான் மனிதர்களுக்கு. ஏதோ யாரோ ஒரு பெண் இந்த பையன் மேலே ஒரு அனுதாபப்பட்டு நாம் வாழ்வு கொடுப்போம்னு முன்னால் வர்றா. அந்த பொண்ணுக்கு நீங்கள் பாராட்டுல தெரிவிக்கணும். இப்படி பாதிக்கப்பட்ட இளைஞன்னு தெரிஞ்சும் நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் அந்த பையனை நான் பார்த்துக்கிறேன்னு வந்துருக்கிறேன், அந்த இதை பாராட்டுறதை விட்டுட்டு நெப்போலியனை திட்டுறதுல என்ன இருக்குது? நெப்போலியன் மேலே தப்பு இல்லை, அவர் சொல்லாமல் பண்ணாருனாக்கா குற்றம். உங்களுக்கும் எனக்கு தெரிஞ்சிருக்குமோ, அந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சிருக்காது அது. அதனால் இதை வந்து அந்த பெண்ணுக்கு பாராட்டுகள் நம்ம தெரிவிக்கணும். அந்த ப நீ நல்லபடியாக பார்த்துக்கிட்டா அவன் நல்லபடியாக வரலாம். நான் ஏற்கனவே சொன்ன ஃபெய்த் ஹீலிங்னு ஒன்று இருக்குது, ஒருவேளை குணமடையலாம்.
லாக்டவுன் சிண்ட்ரோம்னு ஒரு டிசீஸ் இருக்குதுமா. கை கால்லாம் அசைக்க முடியாது, அவங்களால பேச முடியாது, கண்ணு மூடியே இருக்கும், கிள்ளிங்கன்னா வலிக்கும், அந்த உணர்ச்சிகள்லாம் அப்படியே இருக்கும், பேசுறது எல்லாமே கேட்கும், ரியாக்ட் பண்ணுவாங்க. அந்த கண்ணில் ரியாக்ட் ஆகும், அந்த கண் இப்படி இப்படி ஆடுறது, அதாவது கண் எம்மையும் மூடி இருக்கும், உள்ளக்கிற இது வந்து ஆடுறதை வச்சுக்கிட்டு நம்ம இது பண்ணலாம், அந்த அளவுக்கு அது இருக்கும். அந்த நோயில் என்னன்னா குணப்படுத்துறதுக்கு எந்த மருந்தும் இல்லை, லாக்டவுன் சிண்ட்ரோம் பேர். அதில் பல பேர் வந்து தானாக சரியாகி எழுந்திரிச்சு வந்திருக்கான், எந்த மருந்தும் கொடுக்காம ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படியே கடந்துட்டு சரியாயிருக்கிறான். அது மாதிரி சில அற்ப அற்புதங்கள் நடக்கலாம், ஏன் நடக்கக்கூடாது?
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.